Welcome to Sais Academy. நான் உங்கள் மேக்ஸ் மதன்குமார். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம டெய்லி இனிமேல் ஃபைவ் சம்ஸ் பார்க்க போறோம். அதாவது இந்த கான்செப்ட் என்னன்னா, ஒரே மாடல் சம் தான். நான் ஒரு சம் வந்து சால்வ் பண்ணுவேன், உங்களுக்கு நாலு சம் ஹோம்ஒர்க் தருவேன். அந்த நாலு சம்மையும் நீங்க சால்வ் பண்ணி ஆன்சரை கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? நமக்கான ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ தனி வட்டி அப்படின்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். ரேட் ஆஃப் INTEREST கண்டுபிடிக்கிறது, வட்டி விகிதம் கண்டுபிடிக்கிற மாடல் ஷார்ட்கட்டா தான் சால்வ் பண்ண போறோம். ரொம்பவே சிம்பிள். என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா, if a principal is getting doubled after four years, அதாவது ஒரு அசல்ங்கிறது நாலு வருஷத்துல ரெண்டு மடங்காதுன்னு சொல்லிட்டாங்க. Then rate of interest is, எனில் வட்டி விகிதம், அதாவது ரேட் ஆஃப் INTEREST ஆர்ன்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மடங்கு சம்ல கொடுத்துட்டாங்கனாலே என்ன பண்ணணும்னா, இங்க எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து ஒன்னை மைனஸ் பண்ணிடணும். ஒன்னை மைனஸ் பண்ணா என்ன கிடைக்கும்? ஒரு மடங்கு அப்படின்னு கிடைக்குமா? சோ ஒன்னு மடங்குக்கு பதிலா நான் இன்ட்டு நூறுன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இன்ட்டு நூறுன்னு எடுத்துக்கிறேன். மடங்குக்கு பதிலா என்ன பண்ணும்? இன்ட்டு நூறு டிவைடட் பை கொடுத்திருக்க இயரால டிவைட் பண்ணீங்கன்னா, கொடுத்திருக்க இயர் என்ன? ஃபோர். இதால டிவைட் பண்ணீங்கன்னா நமக்கு ரேட் ஆஃப் INTEREST ஆர் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். இதை சிம்பிளை பண்ணிடலாங்களா? ஒரு நாலு நாலு இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாலு நூறு. அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், இருபத்தி ஐந்து சதவீதம் என்பதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நல்லா நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? மடங்குல இருந்து எவ்வளவு மடங்கு கொடுத்திருந்தாலும் ஒன்னை மைனஸ் பண்ணும். நமக்கு ரெண்டு மடங்கு கொடுத்திருக்காங்க, ஒன்னை மைனஸ் பண்ணும்போது ஒரு மடங்குன்னு கிடைச்சிருக்கும். மடங்குக்கு பதிலா இன்ட்டு நூறு கொடுத்திருக்க இயரால டிவைட் பண்ணீங்கன்னா நமக்கு ரேட் ஆஃப் INTEREST கிடைச்சிரும். ஸோ இருபத்தி ஐந்து சதவீதம் என்பதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் வரப்போற நாலு சம்முக்கான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லிருங்க. நான் உங்களுக்கு வந்து ஹார்ட் கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு ஹார்ட் கொடுக்குறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணிருங்க. ஓகேங்களா? லைக் பண்ணிட்டு sais academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஓகேங்களா? நமக்கான உங்களுக்கான இரண்டாவது சம் பாத்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கொடுத்திருக்காங்க? At what rate of simple interest, ஒரு குறிப்பிட்ட தொகையானது பத்து வருடங்களில் தனி வட்டி மூலம் இரட்டிப்பாக வேண்டுமெனில், இரட்டிப்பாகன்னு சொல்லியிருக்காங்க. இரட்டிப்பாகனாலும் இரு மடங்காக அப்படின்னு சொன்னாலும், இரு மடங்காக மடங்காக அப்படின்னு சொன்னாலும் சேம் தான். ரெண்டு மடங்காகிறதுக்கு வட்டி விகிதம் என்னவாக இருக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. At what rate of simple interest a certain sum will be doubled in ten years அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்திருக்காங்க? டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ஆப்ஷன் பில எயிட் பர்சன்டேஜ், ஆப்ஷன் சில டென் பர்சன்டேஜ், ஆப்ஷன் டில பிப்டீன் பர்சன்டேஜ். அப்போ இந்த நாலு ஆப்ஷன்ல என்ன ஆன்சர் வந்து உங்களுக்கு வர்றதோ அதை கமெண்ட்ல சொல்லிருங்க. எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? கமெண்ட்ல வந்து பின் பண்ணி வைக்கிறேன். எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் நீங்க தான் போட போறீங்க. ஓகேங்களா? சேம் மாடல் போன கொஸ்டின் நம்ம எப்படி நடத்தணுமோ அதே மாதிரி மாடல் தான் நாலு கொஸ்டின் இருக்க போது இந்த நாலு கொஸ்டினையும் நீங்க சால்வ் பண்ணணும். ஏன்னா நான் சால்வ் பண்றது வேற விஷயம். நான் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போட்டுறேன்னு வைங்க, நீங்க இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போடணும். அதுதான் இங்க முக்கியம். நீங்க இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போட்டாதான் உங்களால உங்க உங்களால அரசு வேலையை பெற முடியும். அதுக்காக தான் நாங்க இந்த கான்செப்டை வந்து உங்களுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே சிம்பிள் தான். நமக்கான தேர்ட் சம் பாத்துருங்களா? உங்களுக்கான மூணாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா சேம் மாடல் தான். ஒரு தொகை ஒன்பது வருடங்களில் ஒரு பிரின்சிபல் இருக்கு, அது ஒன்பது வருஷத்துல எத்தனை மடங்காகுதுன்னு சொல்லியிருக்காங்க? இரட்டிப்பாகிறது, ரெண்டு மடங்காகிறது அப்படின்றதா இதுக்கான அர்த்தம். ஓகேங்களா? இரட்டிப்பாகிறதுனாலும் இரு மடங்காகிறதுனாலும் சேம் தான். எனில் வட்டி விகிதமானதுன்னு கேட்டிருக்காங்க. ட்ரை பண்ணுவேன் சார். என்ன சார் நீங்க ஈஸியான சம் சால்வ் பண்ணிட்டு எங்களுக்கு ஆப்ஷன்ல இப்படி எல்லாம் கொடுக்குறீங்களே சார். நான் சால்வ் பண்ணிடுவேன் தம்பி, நீங்க சால்வ் பண்றதா முக்கியம். சோ நீங்க கத்துக்கோங்க, கத்துக்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிராக்டிஸ் சம்ஸ் கொடுக்குறோம். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்க இங்கிலீஷ்ல? If a sum of amount doubled in nine years then the rate of percentage per annum is. அதாவது எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ங்கிறது ஆனம்க்கு தான் கொடுத்துருப்பாங்க. அவங்களே மந்த்துக்கு கேட்டிருந்தாங்கன்னா பர் மந்த் அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Nine one by three percentage option A. Option பில ten one by nine percentage அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சில eleven one by nine percentage கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டில twelve one by nine percentage கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல என்ன ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஆன்சரா கிடைக்குது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருக்கேன். நமக்கான அடுத்த சம் பாத்துருங்களா? உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் அடுத்த சம் பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி மாடல் தான். ஒரு குறிப்பிட்ட அசலானது பதினைந்து ஆண்டுகளில் இரட்டிப்பாவதற்கு எளிய வட்டி விகிதம். என்ன சார் புதுசா இருக்கு, புது டேமா இருக்கு? ஒண்ணுமே இல்லப்பா. எளிய வட்டி விகிதம்னா தனி வட்டி விகிதத்தை தான் கேட்கறாங்க. ஓகேங்களா? தனி வட்டி விகிதங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. At what rate of simple interest a certain sum will be double in fifteen இயர்ஸ்னு கேட்டிருக்காங்க. என்ன ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க? Six one by three percentage option ஏல. ஆப்ஷன் பில என்ன கொடுத்திருக்காங்க? Five one by three percentage. Option சில five two by three percentage. Option டில six two by three percentage கொடுத்திருக்காங்க. இதுல என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகேங்களா? நமக்கான அடுத்த சம் பாத்துருங்களா? உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் பாத்துருங்களா? அடுத்த சம் இதுதான் பாத்தீங்கன்னா நமக்கான கடைசி சம். ஓகேங்களா? அதாவது இந்த வீடியோவோட அஞ்சாவது சம், உங்களோட ஹோம்ஒர்க்கோட ஃபோர்த் சம். ஓகேங்களா? என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு அசலானது இரண்டு வருடத்தில், அப்போ ஒரு பிரின்சிபல் இருக்கு, அது ரெண்டு வருஷத்துல எவ்வளவு டைம்ஸா மாறுது? நைன் ஒன் பை ஃபோர் மடங்கு. ஒண்ணுமே இல்ல, மடங்குன்னு கொடுத்துட்டா என்ன சொன்னேன்? ஒன்னை மைனஸ் பண்ணுன்னு சொன்னேன். ஒன்னை மைனஸ் பண்ணி என்ன வருதோ into hundred divided by year போட்டீங்கன்னா நமக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிரும். அதோட வட்டி விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. Find the rate of interest at which, ஓகேங்களா? Find the rate of interest at which a sum of money become, a sum of money, ஒரு மணி இருக்கு, அது வந்து எப்படி மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க. Nine by four times in two இயர்ஸ்னு கொடுத்திருக்காங்க. என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரப்போகுதுன்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க. ஆப்ஷன் ஏல sixty nine one by two percentage, option பில sixty seven one by two percentage, option சில sixty two one by two percentage, option டில sixty one one by two பர்சன்டேஜ்னு கொடுத்திருக்காங்க.
ரொம்பவே சிம்பிள். நம்ம என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணோமோ அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி சால்வ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட போறோம், ஹோம்ஒர்க் சம் கொடுக்க போறோம். இந்த ஹோம்ஒர்க்கை சால்வ் பண்ணீங்கன்னா உங்களால் கண்டிப்பா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிக்க முடியும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா? கமெண்ட்ல thank you sir அப்படின்னு சொல்லிருங்க. முக்கியமா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன், sais academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பார்ட் வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மேக்ஸ் மதன். Thank you.